துலா புருஷ தானம். சனத்குமார முனிவரை வியாச முனிவர் நோக்கி, மகாத்மாவே, தர்மம் ஒன்றினாலேயே அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் 4 பேறுகளையும் அடையலாம் என்று சொன்னீர்களே. ஆகையால் பண்டிதனாக இருப்பவன் தர்மத்தை செய்ய வேண்டும் என்பது புலனாகிறது. சாத்வீகமாகிய தவம், தானம், விரதம், நியமம் முதலியவற்றால் ஸ்வர்க்கத்தை அடையலாம். கருமித்தனம் முதலான தீய குணங்களை ஒழித்து மனித பிறவியில் தானம் செய்தவர்கள் சிவ பதவியை அடைவார்கள். ரஜோகுணமாகிய தவம் செய்தவர்கள் அதி ஆசை உடையவர்களாய் உலகத்தில் பிறந்து ஸ்வர்க்கபோகத்தை விரும்புவார்கள். தமோ குணமான தவத்தை செய்தவர்கள் குரூரமான குணத்துடன் உலகில் பிறப்பார்கள். தாமச குணமுடையவர்களுக்கு கண் முதலான இந்திரியங்களாலேயே பாவம் விளைகிறது. ஆகையால் ரஜோகுண தமோ